நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே மிக முக்கியமான ஒரு காரியத்தை 1 யோவான் 5ஆம் அதிகாரத்தில் நாம் எடுத்து தியானிக்க இருக்கிறோம். இந்த உலகத்திலே வாழ்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள், பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை 1 யோவான் 5ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். 1 யோவான் 5ஆம் அதிகாரத்திலே யோவான் எழுதும் பொழுது, இந்த உலகத்திலே ஆண்டவருடைய பிள்ளைகளாய் வாழ்கிற நமக்கு 3 எதிரிகள் அல்லது சத்துருக்கள் நம்மை எதிர்த்து வருகிறார்கள். இந்த 3 சத்துருக்கள் இந்த உலகத்தில் வாழும் காலம் வரையும் இறுதி வரை நம்மை எதிர்த்து கொண்டே இருப்பார்கள். இதை நாம் எப்படி ஜெயிப்பது? அதை மிக அழகாக 1 யோவான் 5ஆம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வேதம் முழுவதும், இந்த வேதாகமம் முழுவதும் நாம் வாசித்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மனிதனுக்கும் வருகிற சோதனைகள் மூன்றே மூன்று சோதனைகள் தான். எதிரிகள் 3 பேர். அந்த 3 சோதனைகளைத்தான் நாம் இயேசு கிறிஸ்து ஊழியத்திற்கு வந்த அந்த முதல் நாளிலே சோதனைக்காரன் ஆண்டவரை சோதிக்கிறதாக அங்கே நாம் வாசிக்கிறோம். சோதனைக்காரன் அவரிடத்திலே வந்து சோதித்தான். அதே சோதனைகள் தான் ஊழியம் செய்கிற ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் வருகிற எதிரிகள் 3 இடங்களிலிருந்து வருகிறது, அல்லது 3 விதமான எதிரிகள். உலகம், மாமிசம், பிசாசு. உலகம், மாமிசம், பிசாசு, 3 எதிரிகள். இந்த 3 எதிரியுமே நீங்கள் முற்றிலுமாய் ஒழித்து விடலாம் முடியாது. உங்கள் வாழ்நாள் வரையும் ஆண்டவருக்குள்ளாக நீங்கள் ஜீவித்து ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு செல்லும் அந்த நிமிடம் வரையும் நீங்கள் இந்த 3 காரியங்களோடும் போராடித்தான் மேற்கொள்ள வேண்டும். ஆனால் ஜெய கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். இந்த போராட்டத்திலே நமக்கு முழுமையான வெற்றியை அவர் தருகிறார். முழுமையான வெற்றி நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய முன்னோர்கள், பரிசுத்தவான்கள், அப்போஸ்தலர்கள் இந்த மூன்றையுமே ஜெயித்தார்கள். இந்த மூன்றையும் நம்ம விட்டு நீங்க முடியும். உலகத்தில் தான் வாழணும். உலகத்தை விட்டு நம்ம வேற எங்கேயும் போயிட முடியாது. ஐயோ பிரச்சனையாக இருக்குது, அதனால் நான் இந்த ஊரை விட்டு, இந்த குடும்பத்தை விட்டு நான் எங்கேயாவது மலையில் போய் நான் துறவியாக தவம் இருக்க போகிறேன்ட்டு போனால் குடும்பத்தை விட்டு போகிறோன்னு சொல்லி நம்ம போகிறோம். ஆனால் இந்த உலகத்தை விட்டு நம்ம உலகம் நம்மை எதிர்க்கிறது. உலகம் நம்மை எதிர்க்கும், உலகம் நம்மை வஞ்சிக்கிறது, உலகம் நமக்கு நயம் காட்டுகிறது. என்னென்ன விதங்களிலெல்லாம் ஒரு ஆவிக்குரிய கிறிஸ்தவனை ஆண்டவருடைய விசுவாசத்தை விட்டு வழிவிலக செய்ய முடியுமோ அத்தனை காரியங்களையும் இந்த உலகம் செய்து கொண்டே இருக்கும். ஆக உலகத்தை விட்டு நம்ம நீங்கி போக முடியாது. ரெண்டாவது மாமிசம், நம்முடைய சொந்த சரீரம். இந்த சரீரத்தை விட்டு வெளியே போனால் உலக வாழ்க்கை முடிந்து விடுகிறது. இந்த சரீரத்தை விட்டு நாம் வெளியே செல்லும் நாள் வரை, அதாவது நம்முடைய மரண நேரம் வரையும் இந்த மாம்சம் அல்ல இந்த சரீரம் நமக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே தான் இருக்கும். அதனால தான் பிரசங்கி சொல்லுகிறார், மாம்சம் இருக்கும் வரைக்கும் நோவு இருக்கும் மனிதனுக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரத்தில் மிக புகழ்பெற்ற ஒரு டாக்டர் இருந்தார். இப்போ இருக்காரான்னு எனக்கு தெரில. குழந்தைகள் நல மருத்துவர். அவர் ரொம்ப கைராசிக்காரர் என்று பெயர் வாங்கினதுனால ராமநாதபுரத்தில் அவருடைய ஆஸ்பத்திரியில் பயங்கர கூட்டம் எப்போதும் இருக்கும். அவர் அந்த தாய்மார்கள் பிள்ளைகளை கொண்டு வருவார்கள். கொண்டு வந்தும்போது அவர் ரொம்ப ப்ராக்டிக்கலாக அங்குள்ள அந்த தாய்மார்கள்ட்ட பேசுவார் பிள்ளைகளுடைய நலனை குறித்து. இப்போ ஒரு அம்மா என்ன செய்தார்கள், சளி தொந்தரவு, மூக்கு ஓடிக்கொண்டே இருக்கிறது மகனுக்கு, கை குழந்தையை கொண்டு வருகிறார். அப்போ அந்த அம்மா பதறுகிறார்கள் டாக்டர்கிட்ட வந்து, ஐயா இவனுக்கு பாருங்க மூக்கு ஒழுகிட்டே இருக்கு. அவர் உடனே உட்கார், மூக்குன்னு ஒன்று எதுக்கு இருக்குது? மூக்கு இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், சரி செய்வோம், கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்வோம் அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்போது இந்த உடம்பு அப்படின்னு சரீரம்னு இருக்கிற வரைக்கும் நோவு நமக்குள்ளே இருக்கும், நோவு நமக்குள்ளே இருக்கும். பிரியமானவர்களே, இந்த சரீரம் நம்ம எதிர்க்கிற மிகப்பெரிய சத்துரு. இந்த சரீரத்தை நீங்கள் ஒதுக்கிட்டு போக முடியாது. பிள்ளைகள் நம்மளை எதிர்க்கிறாங்க அல்லது மனைவி ஒரே சண்டை போடுறாங்கன்னு வீட்டை விட்டு வெளியில் போயிடலாம். சரீரம் நம்மளை எதிர்க்குதுன்னு சொல்லி சரீரத்தை விட்டு போக முடியுமா?
சரீரம். மூன்றாவது பிசாசு. பல ஊழியர்கள் மேடையில் பிசாசை விரட்டுகிறோம், அழிக்கிறோம், ஒழிக்கிறோம். பிசாசை நீங்கள் அழிக்கவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது. பிசாசுக்குரிய காரியங்களை நீங்கள் மேற்கொண்டு ஜெய ஜீவியம் பண்ணலாம். இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் பிசாசு இருக்கும். நித்திய நியாய தீர்ப்பு வரப்போகிறது ஒரு நாள். அன்றைக்குத்தான் இந்த பிசாசையும் அவனுடைய தூதர்கள் அத்தனை பேரையும் அவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட எரி நரகத்திலே கடவுள் கொண்டு தள்ளுவார். அவருடைய பிள்ளைகளாகிய உங்களையும் என்னையும் மோட்சம் கொண்டு சேர்ப்பார். அதோடு இந்த பிரச்சனை அது வரைக்கும், இந்த பூமி உள்ள வரைக்கும் இந்த பூமியில் பிசாசு கிரியை செய்து கொண்டே இருப்பான். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் கிரியை செய்வான். அதை நீங்கள் ஒன்று செய்ய முடியாது. வெகு வருடங்களுக்கு முன்பாக திருநெல்வேலியிலே வாழ்ந்த ஒரு தேவ மனிதர், அவர் ஒரு நாள் ஒரு தரிசனம் கண்டார். சொப்பனம், இரவு தூக்கத்தில். அந்த சொப்பனத்தில் அவர் அந்த ஜங்ஷன் மேம்பாலம் தாண்டி டவுன் ஆர்ச்சி வர போகிற அந்த ரோட்டில் போய்கிட்டு இருக்கிற மாதிரி. அந்த நாட்களில் சினிமா தியேட்டர்கள் தான் மிக பிரபலமானவை, இந்த இப்போ உள்ள மீடியாக்கள்லாம் கிடையாது. அப்போ அவர் அப்படி போய்கொண்டிருக்கும் பொழுது அவர் கண்களுக்கு அந்த சென்ட்ரல் தேட்டர் தெரியுது. இப்போ அந்த தேட்டர் இல்லை. அந்த சென்ட்ரல் தேட்டரில் அது வழியாக அவர் அந்த ரோட்டில் நடந்து போகிறார். போகிற மாதிரி ஒரு சொப்பனம். அந்த சென்ட்ரல் தேட்டருக்குள்ளே படம் ஓடிக்கொண்டிருக்கிற சத்தம் அவர் கேட்கிறார். அப்படி பார்க்கிறார் அந்த பில்டிங்கை. அந்த பில்டிங்கினுடைய வெளியில் ஆர்ச் எல்லாம் வச்சுருக்கும், பார்த்தவர்களுக்கு தெரியும். அதில் ரெண்டே ரெண்டு பிசாசினுடைய தூதர்கள் அப்படி ஹாயாக படுத்து கிடக்கிற மாதிரி. ரெண்டே ரெண்டு பிசாசு மட்டும்தான் வாட்ச்மேன் மாதிரி அந்த சினிமா தேட்டரில் அந்த ஆர்ச்சில் அப்படி படுத்து கிடக்கிற மாதிரி அப்படி ஒரு சொப்பனம். மறுபடியும் போய்கொண்டே இருக்கிறார். ஆர்ச்சிக்கிட்ட போகும் பொழுது அந்த பக்கம் ரூரல் ஏரியா, திருநெல்வேலியினுடைய பாட்டப்பத்துன்னு சொல்லுவாங்க, ரூரல் ஏரியா, அது கொஞ்சம் தள்ளி இருக்குது. ஆனால் அதை அவர் அந்த இடத்துல அவர் ஒரு சொப்பனத்தில் பார்க்குறாரு. நிறைய குடிசை வீடுகள் இருக்குது. ஒரு சின்ன குடிசை, அந்த குடிசைக்கு மேலே அந்த ஓலையில் அப்படியே ஆயிரக்கணக்கான பிசாசின் தூதர்கள் அப்படியே அந்த குடிசைக்குள்ளே உள்ளே போகிறதுக்கு அப்படி சண்டை போட்டு உள்ளே போகிறதுக்கு அப்படி சுற்றி சுற்றி கூட்டம் கூட்டம் கூட்டமாக அந்த சின்ன குடிசையை சுற்றி அவ்வளோ சாத்தான் கூட்டம், பிசாசு கூட்டம். இவர் யோசிக்கிறார், இவ்வளோ பெரிய தேட்டர், அது அவன் இடம், அந்த பிசாசின் மக்களுக்காக அவன் தயாரித்து ஓட்டுகிற சினிமாக்கள், விபச்சாரக்காரர்களுக்கென்று விபச்சாரத்திற்கென்றே தயாரிக்கப்படுகிற காரியங்கள், பல காரியங்கள்.
ஆனால் அங்கே ரெண்டே ரெண்டு பிசாசின் தூதர்கள் தான் இருக்கிறாங்க. இங்கே ஆயிரக்கணக்கான தூதர்கள் இந்த குடிசை வீடுகளை முண்டி அடிக்கிறாங்களே ஏன் அப்படின்னு சொல்லி இப்படி பார்க்கும் பொழுது அவருடைய கண்களுக்கு முன்பாக அந்த குடிசை வீட்டுக்குள்ளே அவர் அந்த காட்சியை பார்க்கிறார். உள்ள ஒரு பாய் விரித்து ஒரு வயதான தாயார் பாட்டியம்மா முழங்கால் போட்டு ஜெபிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் வேற ஒன்றுமே இல்லை, மிக மிக ஏழ்மையான ஒரு அம்மா நேர் முழங்கால் நின்று ஆண்டவரை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிறார். அங்கே அவ்வளோ கூட்டம் வெளியில் ஆவிக்குரிய இந்த காரியங்கள். அப்போ இவர் உள்ளத்தில் ஆண்டவர் பேசுகிறார், பாரு இந்த சினிமா இது அவனுடைய இடம், உள்ளே இருக்கவங்கெல்லாம் அவன் ஆட்கள், ரட்சிக்கப்பட்ட ஒருவரும் அங்கே தேட்டருக்குள்ள கிடையாது. அதனால் அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இவங்க நம்ம ஆட்கள், இவங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அந்த தாயார் ஏசப்பா பிள்ளை, அவர்கள் ஜெபிக்கிறார்கள். எப்படியாவது அவருடைய சிந்தனைகளில் தடைகளை போட்டு ஒரே மனமாய் ஜெபிக்க விடாதபடி பல தடைகள். ஆனால் அந்த அம்மா அப்படியே ஜெபிக்கிறதுனால அந்த குடிசைக்குள்ளே அவனால் நுழைய முடியலை. ஆண்டவருடைய வல்லமை அவர்களை, அந்த சாத்தான் ஆவிகளை தடுக்கிறது, அவைகள் உள்ளே செல்ல முடியவில்லை. ஆனால் எப்படியாவது இந்த அம்மாவுடைய ஜெபத்தை கெடுத்து விட வேண்டும் அப்படின்னு அவ்வளோ தூதர்கள் போராடுறாங்க ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதம். இந்த பிசாசு உலகம் இருக்கிற வரை இங்கே இருப்பான். அவனை நீங்கள் நரகத்திலெல்லாம் கொண்டு கட்டுகிறோம் அப்படின்னு இந்த மேடையில் நம்ம ஆட்கள் நம்ம அண்ணாச்சிமார் சொல்கிறாங்களே, அப்படிலாம் கட்ட முடியாது. அவன் இந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தலாம். ஒரு மனிதனுக்குள்ள ஒரு பேய் பிடிச்சிருக்குன்னா அந்த மனிதனுக்காச்சும் பிசாசை விரட்டலாம். அதாவது அந்த சரீரத்தை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்றார். ஆக இந்த மூன்று எதிரிகள் நமக்கு விரோதமாய் வருகிறார்கள். அதில் முதலாவது எதிரி உலகம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார் தம்முடைய சீஷர்களை பார்த்து, உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்படாதிருங்கள், அது உங்களை பகைக்கும் முன்னே என்னை பகைத்தது என்று சொன்னார். உலகம் நம்மை பகைக்கும். இந்த உலகத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய்த்தான் இந்த உலகம் வரும், உலகத்தின் காரியங்கள் வரும். இந்த உலகத்தில் உள்ள எந்த காரியமும் நம்மை ஆவிக்குரிய ரீதியாக நம்மை திருப்திப்படுத்த முடியாது. உலகம் நம்மை பகைக்கும். இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் நமக்கு பகையாய் வருவார்கள். ஆட்சி கிறிஸ்தவத்துக்கு விரோதமாய் கூட வரும்.
நமக்கு விரோதமாய்த்தான் வரும். அதை எதிர்பார்த்துத்தான் நாம் வாழ வேண்டும். இந்த உலகம் முதலாவது என்ன செய்யும்? ஆவிக்குரிய மனிதர்களை ஆண்டவரை விட்டு பிரிப்பதற்காக நயம் காட்டும், கவர்ச்சிகளை காண்பித்து ஆண்டவருடைய பிள்ளைகளை மோசம் போக்க பலவிதமான இலவசங்களை கவர்ச்சியாய் நம்ம கொண்டு வந்து காட்டும். பார், உலகம் எப்படி கவர்ச்சியானது, உலகம் எவ்வளவு கவர்ச்சியானது. இதையெல்லாம் அனுபவிக்காம இந்த சின்ன வயதில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், இனிமே நான் சினிமா பார்க்க மாட்டேன், இனி நான் நாடகங்கள் பார்க்க மாட்டேன், இனி நான் கெட்ட புஸ்தகங்கள் பார்க்க மாட்டேன், படிக்க மாட்டேன், கூகுளில் தவறான சைட்டுக்குள்ளே நான் போக மாட்டேன், பான் வீடியோஸ் பார்க்க மாட்டேன், பப்ஜி கேம்ஸ் விளையாட மாட்டேன், இனி இந்த என்னை அடிமைப்படுத்துகிற, என்னுடைய மனதை கரைப்படுத்துகிற ஆபாசங்கள், சூதாட்டங்கள் எதுலேயும் நான் ரம்மி விளையாட மாட்டேன் என்று சொல்லி எல்லா காரியத்தையும் விட்டு இந்த சின்ன வயதிலே, அல்லது இந்த 20 வயதிலே அல்லது 18 வயதிலே ஆண்டவரை நீ ஏற்றுக்கொண்டு இப்படி இருக்கிறியே, சன்னியாசி மாதிரி சாமியார் மாதிரி இருக்கியே, இந்த உலகம் எவ்வளோ பெருசு தெரியுமா? இந்த உலகத்தில் அனுபவிக்க வேண்டிய காரியங்கள் எவ்வளோ இருக்குது தெரியுமா? உனக்கு தெரியாத காரியங்கள் எத்தனை இப்போ டெக்னாலஜியில் வந்திருக்கு தெரியுமா? வா வான்னு சொல்லி உன்னை உலகம் நயம் காட்டி அழைக்கும், தன் கவர்ச்சியை காட்டி அழைக்கும். அது நம்ம கூடவே தான் இருக்கும். யோசேப்பு போத்திப்பார் வீட்டில் தான் இருந்தார். அங்கே தான் அடிமையாக வேலை செய்தார். மேனேஜர் மாதிரி எல்லா வரவு செலவு பார்த்து கணக்கு பார்த்துக்கிட்டு இருந்தார். அந்த வீட்டில் அந்த அம்மா யோசேப்பின் மேலே கண்ணு வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அது யோசேப்புக்கு தெரியாது. ஒரு கட்டத்தில் நித்தம் நித்தம் அந்த அம்மா அவனை தொல்லை பண்ண ஆரம்பிச்சது. நித்தம் நித்தம் யோசேப்பு அதுக்கு நோ சொல்லிக்கிட்டே வந்தார். பாருங்க, ஒரு நாள் வீட்டில் யாருமே இல்லை. பைபிள் அப்படி தான் போடும். ஒரு நாள் வீட்டில் யாருமே இல்லை, இந்த அம்மா மட்டும் இருந்தாங்க. துணிகரமாய் வந்து யோசேப்பை பற்றி இழுத்தார்கள் என்று பார்க்கிறோம். இந்த உலகம் நமக்கு கவர்ச்சிகளை காண்பிக்கும். இந்த உலகம் ஏதோ ஒரு மாயையான கவர்ச்சிகள், எதுவுமே கவர்ச்சிகள் எதிலையுமே உண்மை கிடையாது. அது எல்லாமே மாயை. உலக கவர்ச்சிகள் அத்தனையும் மாயை, மனதை மயக்கக்கூடியது. அதில் ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கிற மாதிரி நம்மளை கொண்டு போய் குப்புற உள்ள தள்ளி விட்டுரும்.
உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? யாக்கோபு சொல்றார். உலக சிநேகம் பகை. இந்த உலகத்தில் உள்ள எதையும் நாம் சிநேகிக்க கூடாது. இந்த உலகம் நாம் வாழ்றதற்கு தேவையான வசதிகளை வைத்திருக்கிறது. நாம் வாழ்வதற்கு தேவையான காரியங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். அதனால தான் பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது அவர் சொல்லுகிறார், பவுல் அப்போஸ்தலன், போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். உண்ணவும் உடுக்கவும் இருந்தால் அது போதும் என்று எண்ணக்கடவும். இந்த உலகத்தின் கவர்ச்சிகள், இந்த உலகத்தின் காரியங்கள், அது நமக்கு தேவையான விஷயங்கள், அதில் அதீத ஆசை, அதில் நம்ம அப்படி ஆகணும், இப்படி ஆகணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும்னு சொல்லி நாம் அந்த காரியங்கள் மேலே அப்படியே கண் வைக்க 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 இந்த உலகம் நம்மை அப்படியே இழுத்து கொண்டே போகும். ட்ராவலர்ஸ் எல்லாருக்கும், அதாவது பயணம் செய்ய போகிற எல்லாருக்கும் சொல்லுவாங்க, less luggage, pleasant journey, happy journey. நாம் வெளியூருக்கு தொலை தூரத்திற்கு நாம் டிராவல் பண்ணும்போது நம்முடைய லக்கேஜ்களை குறைக்க வேண்டும். இந்த உலகத்தில் நம்ம ஒவ்வொரு காரியங்களுக்காக கமிட் ஆக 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 இந்த உலகம் நம்மளை அப்படி இழுத்துக்கிட்டே இருக்கும். இந்த உலகத்தை விட்டு வெளியே வரணும்னு நினைக்கும் பொழுது நம்மளால் முடியாது. உலகம் நம்மை பிடித்து இழுத்து விடும். கீழே கேலியாய் சொல்வார்கள், ராஜாஜி அவர்கள் இந்த நாட்டின் ஆட்சியாளராக இருந்த அந்த காலகட்டத்திலே ஒரு கிராமத்திற்கு அவர் போனார். அந்த கிராமத்தில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஒரு கைத்து கட்டிலை போட்டு அதில் ராஜாஜியை படுக்க வைத்தார்கள். பயங்கர மூட்டை கட்டில். ராத்திரி விடிய விடிய அவரால் தூங்க முடியல. அதே நேரத்தில் கொசு தொல்லை கிராமத்தில். காலையில் எழுந்து அவர் டீ அருந்தி கொண்டிருந்த பொழுது அந்த வீட்டை அவருக்கு கொடுத்த அந்த கிராமத்து மக்கள் வந்தார்கள். ஐயா, இரவு நன்றாய் தூங்கினீர்களா என்று கேட்டார்கள். சிரித்து கொண்டே ராஜாஜி சொன்னாராம், ஆமாம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன விமானப்படையெல்லாம் என்னைய பிடிச்சு தூக்கிட்டு போக பார்த்துச்சு, ஆனால் அந்த தரைப்படைகள் எல்லாம் என்னைய பிடிச்சி இழுத்து வச்சுக்கிருச்சு, காப்பாத்திருச்சு. விமானப்படைன்னு சொன்னது கொசுவை, தரைப்படைன்னு சொன்னது மூட்டை பூச்சை. ரெண்டு கடிக்குள்ளே கிடந்து கஷ்டப்பட்டிருக்கிறார். இதே போலத்தான் இந்த உலகம் நம்மை இழுத்து வைத்துக் கொள்ளும். நிறைய கமிட்மெண்ட்ஸ். எனக்கு தெரிந்த ஒரு வயதான ஒரு அம்மா, அவர்கள் பெரிய பெந்தெகோஸ்தே சபையை அதில் அவர்களுக்கு ரொம்ப பெருமை. அந்த சபையில் உள்ள எல்லாருக்குமே ஒரு பெரிய பெருமை, நாங்கள் இந்த சபையில் இருக்கிறோம், உலகத்திலே எங்கள் சபை தான் உயர்ந்த சபை என்று. ஆண்டவருக்கு விரோதமான, ஆண்டவர் அருவருக்கிற ஒரு பாவம் பெருமை பாராட்டு, பெருமையாக பேசுவோம். அது ஆண்டவருக்கு பிடிக்கவே செய்யாது. ஆனால் ஏனோ தெரியல, அந்த குறிப்பிட்ட பெந்தெகோஸ்தே சபையில் உள்ள விசுவாசிகள், ஊழியக்காரர்கள் அத்தனை பேருமே தாங்கள் அந்த சபையில் இருப்பதையே ஒரு பெரிய பெருமையாய் பேசுவார்கள். பெருமை பேசுகிறவர்கள் பரலோகம் போக முடியாதுங்கிற அந்த எளிய சத்தியத்தை கூட அவர்களால் நடைமுறைப்படுத்த முடியவில்லை. இந்த சபையில் இருந்த ஒரு தாயார், அவர்களுக்கு எந்த கமிட்மெண்ட்ஸும் கிடையாது. அவர் ரொம்ப வயதானவர்கள், கணவர் மரித்து போனார், பிள்ளைகள் எல்லாம் செட்டில் ஆயிட்டாங்க, பேரம்பேத்தியெல்லாம் பார்த்தாச்சு. அவர்களுக்கு எந்த கமிட்மெண்ட்ஸும் இந்த உலகத்தில் கிடையாது. வியாதி படுக்கையிலே இருக்கிறார். அவர்கள் மகிழ்ச்சியோடு கர்த்தருடைய கரங்களிலே தன்னுடைய பரிசுத்த வாழ்வை அர்ப்பணித்து, ஆண்டவரே இதோ நான் வருகிறேன், என்னை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு தைரியமாக ஜெபம் பண்ணலாம். ஜெபம் பண்ண மாட்டாங்க. அப்படி ஜெபம் பண்ணான்னா அப்படின்னு கேட்டால், ஆண்டவர் எடுத்துக்கிட்டாருன்னா, ஆமாம், ஆண்டவர் எடுத்துக்கொள்றதுக்கு தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், அதுதானே நம்முடைய வாழ்வின் லட்சியம். ஆனால் அந்த அம்மாவால் இந்த உலகத்தை விட்டு போகவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இவ்வளவு சத்தியத்தை அறிந்தவர்கள், ஆவியிலே நிறைகிறவர்கள், அந்நிய பாஷை பேசுகிறவர்கள், தங்களை மணவாட்டி திருச்சபை என்று சொல்லிக் கொள்கிறவர்கள், ஆனால் மணவாளன் கூப்பிட்டா போவதற்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா இந்த உலகம் அவங்களை பிடிச்சி இழுக்கு. 90 வயதானாலும் 100 வயதானாலும் இந்த உலகத்தை விட்டு போவதற்கு மனம் இல்லாத மக்கள். வெளியில 1000 பேசுவாங்க. காரணம் என்ன? உலகம் அவர்களை பிடித்திருக்கிறது. இந்த உலகத்தை விட்டு விடுபடுவதற்கு அவங்களால முடியல. இந்த உலகத்தை நாம ஜெயிக்க வேண்டுமானால் ஒரே ஒரு அருமையான வசதி நமக்கு இருக்கிறது. 1 யோவான் 5ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கிறேன். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். 5வது வசனம், இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? இந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு வசதி ஃபெய்த், விசுவாசம்.
விசுவாசம் உள்ள எவரும் உலகத்தை ஜெயிக்க முடியும், ஜெயிப்பார்கள். ஆனால் தங்களை விசுவாசிகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற அநேகரால் இந்த உலகத்தை ஏன் ஜெயிக்க முடியவில்லை? உலகத்தின் ஆசாபாச இச்சைகளிலே ஏன் சிக்கிக் கொள்ளுகிறார்கள் என்றால் அவர்கள் விசுவாசம் இல்லாதவர்கள். வெளியே அவர்களுக்கு பெயர் விசுவாசிகள், ஆனால் விசுவாசத்தை வாழ்க்கையிலே அப்பியாசப்படுத்தாதவர்கள். விசுவாசம் என்றால் என்ன? ஆண்டவர் என் பக்கத்தில் என்னோடு இருக்கிறார் என்கிற அந்த முழு நம்பிக்கை. ஆண்டவர் என் பக்கத்திலே என்னோடு என்னை கவனித்துக் கொண்டே இருக்கிறார் என்று ஒரு விசுவாசி அந்த உண்மையை விசுவாசிப்பார் என்றால் அவரால் தவறு செய்ய முடியுமா? அவரால் மற்றவர்களை ஏச முடியுமா? இந்த 1 யோவான் 5ஆம் அதிகாரத்தில் முதல் 4-5 வசனத்தை நான் வாசித்தேன். நீங்கள் முதல் 3 வசனங்களை வாசித்து பாருங்க. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், தேவனால் பிறந்தவன் தேவனால் பிறப்பிக்கப்பட்ட இந்த உலகத்து மனிதர்களிடத்திலே அன்பு கூறுவான். எவ்வளவு அழகான காரியம் பாருங்க. ஆண்டவருக்கு விரோதமாகவே வருகிற ஒரு மனிதனை நான் பார்க்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த மனிதனையும் படைத்தவர் என் ஆண்டவர் இயேசு என்று நான் விசுவாசிப்பேன். ஆனால் நான் அவனை நேசிக்க வேண்டுமே. ஆனால் தவறான பாதையில் இருக்கிறான், பாவத்திலே இருக்கிறான். அவனுக்காய் நான் ஜெபிக்க வேண்டும். அவனை நியாயந்தீர்க்கக்கூடாது. ஆண்டவரே, நம்முடைய ஆலயத்துக்கு விரோதமாய் வருகிறவன் இவனை கொன்று போடும் என்று நாம் அவர்களை சபிக்கக்கூடாது. விசுவாச வாழ்வு என்பது இந்த உலகத்தை, உலகத்தின் இச்சைகளை, உலகத்தின் ஆசாபாசங்களை, உலகத்திற்கடுத்த காரியங்களை நாம் விட்டு விலகி உலகத்தை ஜெயிக்க வேண்டுமானால் நமக்குள்ளே இருக்கிற விசுவாசம், அந்த விசுவாசம் நம்முடைய டே டு டே லைஃப்பில் நாம் அதை அப்பியாசப்படுத்த வேண்டும். அந்த விசுவாசத்தை பயன்படுத்தி கொண்டே வாழ வேண்டும். ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த உலகத்தின் ஆசாபாசம் என்னை தொடக்கூடாது. நான் இந்த உலகத்தின் எல்லா கவர்ச்சிகளுக்கும் விலகினவன். உலகம் நமக்கு நயங்காட்டும், ஆசை காட்டி நம்மளை இழுக்க பார்க்கும், அதில் ஜெயிச்சிடுறோம்.
அடுத்து நேரடியாய் நம்மை எதிர்க்கும் உலகம். உலகம்னா உலகத்தில் உள்ள அதிகாரங்கள், உலகத்தில் உள்ள ஆட்சி முறைகள், உலகத்தில் உள்ள சட்டங்கள் நமக்கு எதிராய் வரும். வந்தது பாபிலோனில் நேபுகாத்நேச்சார் ஒரு பெரிய சிலையை செய்தான். ஒரு பெரிய சிலையை அவர் செய்துவிட்டு அடுத்த 40 நாள் இந்த சிலையை தவிர வேறு எந்த கடவுளையும் வணங்கக்கூடாது என்று ஒரு சட்டம் போட்டார். எல்லாரும் வணங்கினார்கள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற இளம் வாலிபர்கள், எபிரேய வாலிபர்கள், அடிமையாய் வந்த வாலிபர்கள் அவர்கள் சொன்னார்கள், நீ நிறுத்தின பொற்சிலையை எங்களால் வணங்க முடியாது, அப்படியானால் எரிகிற செங்கல் சூளையிலே கொண்டு உங்களை போடப்படுவீர்கள். ராஜா கோபம் அடைந்தான். சொன்னார்கள், செங்கற்சூளை என்ன, நீ எங்களை என்ன கொலை செய்தாலும் நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் எங்களை விடுவிக்க வல்லவர். விடுவிக்காமல் போனாலும் பரவாயில்லை, நீ நிறுத்தின சிலையை எங்களால் வணங்க முடியாது. இது விசுவாசம். உலகத்தை அன்றைக்கு ஜெயித்தார்கள். உலகத்தை அன்றைக்கு ஜெயித்தார். 3 வாலிபர்களுடைய விசுவாசம் அந்த தேசத்தை அசைத்தது, அந்த ராஜாவை மனம் திரும்ப வைத்தது. Nebuchadnezzar, the first dictator of the world, அவன் அப்படி நடுங்கி போனான். உள்ள 3 பேரை அல்லவா தூக்கி போட்டோம். நாலாவதாய் ஒரு ஆள் இருக்கிறாரே, அவர் யார்? உன்னதமான தேவனுடைய தாசன்மாரே, வெளியே வாருங்கள். உங்கள் தெய்வத்தை தவிர வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலே வேறே தெய்வம் இல்லை என்று வாய் திறந்து சொன்னான் அந்த அந்நிய ராஜா. அரசாங்கமே திகைத்து போய் நின்றது. 3 வாலிபர்களுடைய சரியான விசுவாசம். திருச்சபைக்குள்ளே நம்முடைய விசுவாச வாழ்வு எப்படி இருக்கிறது? நம்முடைய விசுவாசம்தான் இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க ஜெயமாய் இருக்கிறது. விசுவாசத்தை எளிமையாய் பயன்படுத்துங்கள். நாங்கள் விசுவாசிகள், நாங்கள் விசுவாசிகள், நாங்கள் விசுவாசிகள், நாங்கள் அந்த சபை விசுவாசிகள், நாங்கள் இந்த சபை விசுவாசிகள், நாங்கள் இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள். எல்லா சபையும் எங்களுக்கு ஒன்றுதான். நாங்கள் இயேசுவை விசுவாசிக்கிறோம். நாங்கள் பெற்றுக்கொண்ட விசுவாசத்தை எங்கள் வாழ்க்கையிலே அபியாசப்படுத்துகிறோம், பயன்படுத்துகிறோம். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, நாங்கள் எல்லாருமே விசுவாசிகள் தான். நாங்கள் உம்மை நம்புகிற பிள்ளைகள் தான். ஆனால் இந்த உலகம் எங்களை மேற்கொள்ளுகிறது. இந்த உலகம் எங்களை கரைப்படுத்த பார்க்கிறது, கரைப்படுத்துகிறது பல நேரங்களில். இன்றைக்கு 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களின்படி நாங்கள் இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை வைத்திருந்தும் நாங்கள் இந்த உலகத்திற்கு அடிமையாய்த்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் விசுவாசத்தை செயல்படுத்தும்படிக்கு பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். Thank you Lord. நம்முடைய பிள்ளைகளை தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஷாபாரா, உம்முடைய பிள்ளைகளை நீர் தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய விசுவாசம் கிரியை செய்யும்படிக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் கிருபை தருகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த விசுவாச வாழ்வை குறித்து உங்களுக்கு பல சந்தேகங்கள் இருக்கலாம். எப்படி இந்த விசுவாசத்தை நான் அபியாசப்படுத்துவது, வாழ்க்கையில நடைமுறையில் நான் எப்படி இதை செயல்படுத்துவது என்கிற பல சந்தேகங்கள் இருக்கலாம். ஒருவேளை இந்த உலகத்தால் கரைபட்டதிலிருந்து விடுபட முடியாமல் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் பயிற்சிக்க உங்களுக்கு சரியான வழிகாட்ட ரேமா எவாஞ்சலிக்கல் மிஷனும் ரேமா ஜேசிடிவியும் ஆயத்தமாக இருக்கிறது. God bless you.